ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். மார்க்கு என்னும் பெயர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டிற்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். பேதுரு சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு மார்க்கு என்னும் பெயர் கொண்ட யோவான் வீட்டிற்கு வருகிறார். அங்கே அநேகர் கூடி பேதுருவுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதிலே கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன? ஒரு கிறிஸ்தவனுடைய வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த மாற்குவின் வீடு உதாரணமாக இருக்கிறது. இங்கே அநேகர் கூடியிருந்தார்கள் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். யார் அநேகர்? விசுவாசிகள், கிறிஸ்தவர்கள் அநேகர் மாற்குவின் வீட்டிலே அவர்கள் கூடி ஜெபம் பண்ணுகிறார்கள். எனவே முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், ஐக்கியம் அங்கே இருந்தது. அந்த வீட்டிலே மற்றவர்களோடு நல்ல ஒரு ஐக்கியம் அங்கே காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால்தான் அநேகர் அந்த வீட்டிலே வந்தார்கள். இரண்டாவது அங்கே நாம் பார்க்கிற காரியம் என்ன என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பேதுரு அந்த வீட்டிற்கு அவன் வருகிறான். எனவே அந்த வீட்டார் பேதுருவை அவர்கள் ஏற்றுக்கொண்டு உபசரிக்கிறார்கள். ஊழியர்களை உபசரிக்கிற வீடாக அந்த வீடு இருந்தது. ஊழியர்களை ஏற்றுக்கொள்ளுகிற வீடாக அந்த வீடு இருந்தது. ஊழியர்களை கனம் பண்ணுகிற வீடாக அந்த வீடு இருந்தது. ஒரு கிறிஸ்தவனுடைய வீடு தேவ ஊழியரை உபசரிக்கிற வீடாக இருக்க வேண்டும். இங்கே இந்த மாற்குவின் வீடு பேதுருவை உபசரிக்கிற வீடாக இருந்தது. முதலாவது அந்த வீட்டிலே ஐக்கியம் இருந்தது. இரண்டாவது உபசரிப்பு இருந்தது. மூன்றாவது அங்கே காணப்படுற காரியம் ஜெபம் இருந்தது. எல்லோருமே ஒன்று கூடி அந்த வீட்டிலே ஜெபித்தார்கள். அவர்களுடைய அந்த ஐக்கியம், மற்றவர்களை கெடுப்பதற்காகவோ இல்லை என்று சொன்னால் சதி செய்வதற்காகவோ அவர்கள் அங்கே கூடி வரவில்லை. மாறாக அவர்கள் ஜெபிப்பதற்காக அங்கே கூடினார்கள். எனவே ஒரு கிறிஸ்தவ வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஐக்கியம் இருக்க வேண்டும், உபசரிப்பு இருக்க வேண்டும், ஜெபம் இருக்க வேண்டும். ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்வார்கள். எனவே இந்த மூன்று காரியங்களும் அந்த வீட்டிலே இருந்தது. இன்று உங்களுடைய வீட்டிலே ஐக்கியம் இருக்கிறதா? உபசரணை இருக்கிறதா? ஜெபம் இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். இந்த மூன்று காரியங்களும் உங்களுடைய வீட்டிலே இருக்கும்படியாக பார்த்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.